கடந்த 2010ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி சீமானால் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டது. தினத்தந்தி நிறுவனர் சீபா ஆதித்தனார் நடத்தி வந்த நாம் தமிழர் இயக்கத்தின் தொடர்ச்சிதான் இந்த கட்சி. இக்கட்சி தொடங்கி 15 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் இன்னும் தேர்தலில் வெற்றி பெறவில்லை. அனைத்து தேர்தல்களிலும் யாருடனும் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டு வருகிறது. நடைபெற்று முடிந்த லோக்சபா தேர்தலிலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மொத்தம் 40 தொகுதியிலும் தனித்து போட்டியிட்டு திமுக, அதிமுக, பாஜகவை கடுமையாக விமர்சித்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக என்ற இரு திராவிட கட்சிகளுக்கு அடுத்து மூன்றாவது இடம் யாருக்கு என்ற கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் 4 முனை போட்டி நிலவும் தமிழகத்தில் 8 தொகுதிகளிலும் நாம் தமிழர் வேட்பாளர் மூன்றாம் இடத்தில் உள்ளதாக தகவல் வெளியாகிறது. இத்தனை ஆண்டுகள் அரசியல் பயணத்தில் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தில் உள்ளது அக்கட்சியினரிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.